அவர் வந்து பாகிஸ்தானை ஒரு இஸ்லாமியர்களுடைய நாடாகத்தான் பார்த்தாரே தவிர ஒரு இஸ்லாமிய மதம் சார்ந்த ஒரு நாடாக பார்க்கவில்லை என்று தான் எல்லாரும் பரவலாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். குறிப்பாக 1953 அங்கே அகமதியர்கள்னு ஒரு பிரிவு இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு கலகம் நடந்தது. அந்த கலகத்தை வந்து சிவிலியன் அரசாங்கத்தால் நேரிட முடியவில்லை. அப்போ தான் முதல் முதலாக இராணுவம் உள்ளே வருகிறது. ஒரு சிவிலியன் அரசாங்கம் கூட அதனுடைய பதவிக்காலத்தை முழுமையாக பாகிஸ்தானில் வகித்ததில்லை என்று சொல்லுகிற போதே அங்கே இராணுவத்தினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த காஷ்மீரில் அப்போ வந்து பெரும்பாலான மக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அந்த அரசர் வந்து ஒரு இந்து அரசராக இருந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் வந்து நாங்கள் இந்தியா அவரோடு சேர முடியாது, ஏனென்றால் இங்கே பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் இஸ்லாமியர்கள். நாங்கள் பாகிஸ்தானோடும் சேர முடியாது என்றால் இங்கே வந்து இந்துக்களும் சீக்கியர்களும் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து பாகிஸ்தானோடு சேர்ந்தால் பாதுகாப்பு இருக்காது. ஆகவே நாங்கள் இந்தியாவோடும் சேர முடியாது, பாகிஸ்தானோடும் சேர முடியாது, நாங்கள் தனியாக இருப்போம் என்றுதான் அவர் ஹரிசிங் சொல்லி கொண்டிருந்தார். இந்த ஜியாவுலுக்கு வந்து என்ன செய்கிறார், ஒரு இராணுவ ஆட்சி வருகிறது. அப்புறம் இந்த இராணுவ ஆட்சி என்பது மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அல்ல. அப்போ அவர் தந்திரமாக என்ன செய்கிறார் என்றால், அவர் மத அமைப்புகளுடைய ஆதரவை பெறுகிறார். அது வந்து அவருக்கு ஒரு பேஸை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ பலவித அப்போ தான் வந்து இந்த மத ரீதியாக, அதுக்கு முன்னால் வந்து இந்த மதரசாக்கள்லாம் நூற்றுக்கணக்கில் இருந்தது. இவர் வந்து அதை ஆயிரக்கணக்கில் மாற்றுகிறார். அதை தொடர்ந்து இந்த மதரசாக்களில் தீவிரமாக மார்க்க கல்வியை பயிற்றுவிப்பது அல்லாமல் இந்த தீவிரவாதத்தை முன்னெடுக்கிற விஷயங்களெல்லாம் அவர்கள் செய்ய தொடங்குகிற காலம் அதுதான்.
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானை பற்றி பல்வேறு கேள்விகள் நம் முன் உள்ளன. pakistan பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருந்தாலும் இத்தனை ஆயுதங்களை அவர்கள் குவித்து வைத்தது எப்படி? தீவிரவாத தாக்குதல்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் IMF எப்படி அவர்களுக்கு நிதியுதவி செய்தது? pakistan இப்போதைய அரசியல் சூழல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு உள்ளன. இது பற்றி விளக்கமளிக்க வெளிநாடுகளை பற்றி பல்வேறு ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ள திரு mu.Ramanathan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் ramanathan சார்.
வணக்கங்க.
இப்போ இந்தியா pakistan எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்தியாவுக்கு வந்து பல்வேறு மூத்த தலைவர்கள் இருந்தாங்க. உதாரணமாக காந்தி, நேரு மாதிரியான தலைவர்கள்லாம் வந்து நம்ம நாட்டை வந்து ஒரு வடிவமைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பாகிஸ்தானை வந்து ஜின்னா வடிவமைச்சான்னு சொல்லலாம். பாகிஸ்தானோட ஆரம்பம் எப்படி இருந்துச்சு சார்?
அதாவது இந்தியா விடுதலை அடைகிறதுக்கு முன்னாடியே இந்த இஸ்லாமியர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பரவலாக எழ ஆரம்பித்து விட்டது.
ம்.
45, 46 காலகட்டத்தில் அதை ஜின்னா மிக வேகமாக முன்னெடுத்தார். மகாத்மா காந்தி அதற்கு எதிராக இருந்தார். அவர் எப்போதும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி கொண்டிருந்தவர். அப்போ ஒரு மதத்தின் பெயரால் நாடு இரண்டாக துண்டாடப்படுவது சரியல்ல என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. ஜவஹர்லால் நேரு ஆரம்பத்தில் அந்த கருத்திலே தான் இருந்தார். லார்ட் மவுண்ட் பேட்டன் இந்த பிரிவினைக்கு எதிராக இருந்தார். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு பகுதியில், அதாவது இந்த இப்போதைய pakistan பகுதியில் அதற்கு ஆதரவு அதிகமாக இருந்தது. குறிப்பாக அந்த 1946 அந்த பிராந்திய தேர்தல்கள் எல்லா இந்தியா முழுவதும் நடந்தது.
ம்.
அதில் முஸ்லீம் லீக் பெருவாரியாக வெற்றி அடைந்தது. அப்போ மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இருக்கிறது என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அப்போது ஜின்னா ரொம்ப தீர்மானமாக நாம் இதைத்தான் செய்ய வேண்டும், அதாவது பிரிவினை வேண்டும் என்பதில் ரொம்ப முடிவாக இருந்தார். அதற்கு பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, அது குறிப்பாக அந்த பஞ்சாப் மாநிலம், மேற்கு பஞ்சாப்லேயும் கிழக்கே வங்க மாநிலத்திலேயும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இருந்தார்கள். அப்போ அவர்கள் அந்த மவுண்ட் பேட்டனுடைய நிர்வாகத்திலிருந்து ரெட்க்ளிஃப் என்பவர், அவர் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருந்த எல்லை கோடை வரைந்தவர்.
ம்.
அது ரெட்க்ளிஃப் லைன் என்று தான் இப்போதும் அழைக்கப்படுகிறது. அதில் வந்து ஓரளவுக்கு உத்தேசமாகத்தானே செய்ய முடியும், செய்தார்கள்.
ஆமாம்.
அப்போ ஒரு இந்த மேற்கு பகுதியில் பஞ்சாப் இரண்டாக பிரித்து இந்த பக்கம் pakistan, இந்த பக்கம் இந்தியா, அதே போல் வங்கத்தில் இது இப்போது பங்களாதேஷாக இருக்கிற வங்கதேசமாக இருக்கிற பகுதி கிழக்கு pakistan, இந்த பக்கம் மேற்கு வங்காளம் என்றெல்லாம் பிரித்தார்கள். அப்படி பிரித்த பிற்பாடும் இந்த பக்கம் அந்த பக்கமும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இருந்தார்கள். 1947 இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் பெற்ற பிற்பாடு இந்த பக்கம் இருக்கிற, அதாவது பஞ்சாபில் பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பாகிஸ்தானுக்கு போனார்கள். பாகிஸ்தானில் இருக்கிற அந்த பஞ்சாப் பகுதியில் இருக்கிற இந்துக்களும் சீக்கியர்களும் இந்த இந்தியாவுக்கு வந்தார்கள். அதே மாதிரி இந்த கிழக்கு பாகிஸ்தானில் நடந்தது.
ஆமாம்.
உலகினுடைய மிகப்பெரிய மைக்ரேஷன் அதை சொல்லுகிறார்கள். ஒரு 1 கோடி பேருக்கு மேலே அந்த பக்கம் அந்த பக்கம் மாறினார்கள். அதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதற்கெல்லாம் சரியான கணக்கில்லை. 2 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை ஒவ்வொரு வரலாற்று ஆய்வாளரும் வேறு வேறு விதமான எண்களை சொல்லுகிறார்கள். பல்வேறு வன்புணர்வுகள். மகாத்மா காந்தி நவகாளியிலெல்லாம் போய் பெரிய யாத்திரையெல்லாம் செய்தார். அப்போ அது அந்த தொடக்கம் என்பதே வந்து ரொம்பவும் ஒரு ரத்தம் சிந்துகிற, வெறுப்பை தூண்டுகிற விதமாக, ரெண்டு பக்கமும் கசப்புணர்வை தூண்டுகிற விதமாக அமைந்து விட்டது. அது இன்றளவுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆரம்பம் என்பது இப்படியாக ஒரு மக்களுடைய புலம்பெயர்வினால் ஒரு பெரிய ஒரு சோகத்தோடு தொடங்கியது என்று சொல்லலாம்.
ம். இப்போ அங்கே வந்து ஜின்னா வந்துட்டு ஒரு வருஷத்தே இறந்துறார். சுதந்திரம் வாங்கி ஒரு வருஷத்துல இறந்துறார். ஜின்னா உயிரோடு இருந்திருந்தால் pakistan இன்னும் கொஞ்சம் வலிமையாக வேறு ரூட்டில் போயிருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
பல வரலாற்று ஆய்வாளர்கள் அப்படி தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
அவர் ஜின்னா வந்து அவர் மேலை நாடுகளில் கல்வி கற்றவர். அவர் வழக்கறிஞராக இருந்தவர். அதற்கான பின்புலமெல்லாம் அவருக்கு இருந்தது. அப்போ அவர் வந்து பாகிஸ்தானை ஒரு இஸ்லாமியர்களுடைய நாடாகத்தான் பார்த்தாரே தவிர ஒரு இஸ்லாமிய மதம் சார்ந்த ஒரு நாடாக பார்க்கவில்லை என்று தான் எல்லாரும் பரவலாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அவர் வந்து பெரும் மக்கள் திரளுடைய ஆதரவு உள்ள தலைவர், ஜவஹர்லால் நேரு மாதிரி பெரிய மக்கள் திரளுடைய ஆதரவு உள்ள தலைவராக இருந்தார். அவர் தொடர்ந்து அவர் ரொம்ப ஒரு ஆண்டுக்குள்ளேயே அவருடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. அப்படி இல்லாமல் அவர் இருந்திருந்தால், நேரு மாதிரி நீண்ட காலம் இருந்திருந்தால் பாகிஸ்தானுடைய எதிர்காலம் வேறு விதமாக இருந்திருக்கும் என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அது அவரே வந்து பல கட்டுரைகளில் சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடாக pakistan இருக்க போகிறதே தவிர அது இஸ்லாம் மதம் சார்ந்த ஒரு நாடாக இருக்காதுன்னு சொல்கிறார். அவர் ஜின்னாவுடைய அமைச்சரவையில் இந்துக்கள், சீக்கியர்களெல்லாம் அமைச்சர்களாக இருந்த காலமெல்லாம் இருந்தது. ஆகவே அவர் இருந்திருந்தால் இது வேறு மாதிரி இருந்திருக்கும் என்றுதான் பல வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
pakistan வந்து தொடர்ச்சியாக வந்து இராணுவத்தோட கை ஓங்கி இருக்கு. இப்போ அயூப் கான்ல ஆரம்பிச்சு யாஹியா கான், ஜியா உல் ஹக், முஷாரஃப் அப்படின்னு ஒரு ஜனநாயகத்தில் அப்படியே மாறி போயிருக்கு. இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போனாலும் இந்தியாவிலேருந்து வேறு விட்டு அவங்க இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து நம்ம ஒரு வரலாற்று ரீதியாக அதை வந்து பாகிஸ்தானுடைய வரலாறு எப்படி வந்தது என்று பார்த்தால் அதற்கு ஓரளவுக்கு நமக்கு விடை கிடைக்கும். குறிப்பாக 1953 அங்கே அகமதியர்கள்னு ஒரு பிரிவு இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு கலகம் நடந்தது. அந்த கலகத்தை வந்து சிவிலியன் அரசாங்கத்தால் நேரிட முடியவில்லை. அப்போ தான் முதல் முதலாக இராணுவம் உள்ளே வருகிறது. அன்றைக்கு உள்ளே வந்த இராணுவம், ஆட்சிக்குள்ளே அரசாட்சிக்குள்ளே வந்த இராணுவம் இன்றளவுக்கும் பின்வாங்காமல் அது மேலும் மேலும் வலுவாக ஆகிக்கொண்டிருக்கிறது. அந்த வரலாற்றில் பார்த்தா கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் பாகிஸ்தானில் நேரடியாக இராணுவம் ஆட்சி செய்திருக்கிறது. அதற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய சிவிலியன் அரசாங்கங்கள் இல்லை இராணுவத்தினுடைய செல்வாக்கு இருந்திருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு சிவிலியன் அரசாங்கம் கூட அதனுடைய பதவிக்காலத்தை முழுமையாக பாகிஸ்தானில் வகித்ததில்லை என்று சொல்லுகிற போதே அங்கே இராணுவத்தினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த பாகிஸ்தானுடைய வரலாற்றை பார்ப்பதற்கு நாம் அது ஒரு வசதிக்காக ஒரு 5-6 பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். இந்த முதல் பகுதி 1947 58 வரைக்கும் உள்ள பகுதி. அதை வந்து முதல் ஜனநாயக காலம் என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அந்த காலகட்டத்திலேருந்து 1948 தான் இந்த முதல் இந்திய pakistan போர் வருகிறது. முதல் pakistan அப்போ அதாவது இப்போ வந்து காஷ்மீரம் வந்து இப்போ இந்தியாவை பாகிஸ்தானும் பிரித்த போது நிறைய சுதேச சமஸ்தானங்கள்லாம் இருந்தன. அப்போது அவர்கள் வந்து எல்லா அந்தந்த சுதேச சமஸ்தானங்கள் அந்த நாடுகளோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்னது. அப்போ அப்படி பல சுதேச சமஸ்தானங்களையும் நமக்கெல்லாம் தெரியும், வல்லபாய் பட்டேல் ஒன்றிணைத்தார்.
ஆமாம்,
ரொம்ப அது சேராமல் இருந்தது வந்து ஹைதராபாத்தும் காஷ்மீரும்.
காஷ்மீர்.
ஹைதராபாத்தும் பின்னாலே ஒரு படையெடுப்பு வைத்து அது நடந்தது. இந்த காஷ்மீரில் அப்போ வந்து பெரும்பாலான மக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அந்த அரசர் வந்து ஒரு இந்து அரசராக இருந்தார்.
அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் வந்து நாங்கள் இந்தியா அவரோடு சேர முடியாது, ஏனென்றால் இங்கே பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் இஸ்லாமியர்கள், நாங்கள் பாகிஸ்தானோடும் சேர முடியாது என்றால் இங்கே வந்து இந்துக்களும் சீக்கியர்களும் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள், இவர்களுக்கு வந்து பாகிஸ்தானோடு சேர்ந்தால் பாதுகாப்பு இருக்காது, ஆகவே நாங்கள் இந்தியாவோடும் சேர முடியாது, பாகிஸ்தானோடும் சேர முடியாது, நாங்கள் தனியாக இருப்போம் என்று தான் அவர் ஹரிசிங் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அப்போ வந்து இவர்கள் என்ன செய்தார்கள், pakistan இராணுவம் நேரடியாக இல்லாமல் அவர்கள் வேறு விதத்தில் உள்ளே புகுந்து இந்த காஷ்மீரை கைப்பற்ற முயற்சி செய்தார்கள். அப்போது ஹரிசிங் வந்து நேருவிடத்திலே ஒரு வேண்டுகோள் வைக்கிறார், நீங்கள் வந்து எங்களுக்கு உதவ வேண்டும். அப்போ நீங்கள் அது நேரு ஒரு அதற்கு ஒரு கண்டிஷன் போடுறார், நீங்கள் வந்து இந்தியாவோடு இணைந்து கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு நிறைய விதிமுறைகளோடு அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்திய இராணுவம் நேரடியாக பாகிஸ்தானில் விமானம் மூலமாக போய் இறங்கி அந்த பாகிஸ்தானினுடைய அதாவது இராணுவம் அல்லாமல் வேறு ரூபத்தில் வந்தவர்களை எல்லாம் எதிர்த்து காஷ்மீரை மீட்டது. அப்போ அவர்கள் போன போது பாகிஸ்தானுடைய பல பகுதிகளிலிருந்து போய்விட்டார்கள். ஆனால் இப்போது நாம் சொல்கிறோம் இல்லையா, pakistan ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு இந்தியாவில் சொல்லுகிறோம்.
ஆமாம்.
உலக நாடுகள் வந்து அது pakistan கண்ட்ரோல்டு காஷ்மீர் அல்லது pakistan அட்மினிஸ்ட்ரேட் காஷ்மீர், அது pakistan நிர்வகிக்கிற காஷ்மீர் அல்லது பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காஷ்மீர் என்று அது அழைக்கப்படுகிறது.
ம்.
இந்தியாவில் வந்து நம் அரசாங்கத்தினுடைய நாம் உபயோகிக்கிற சொற்றொடர் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர்.
ம்.
அந்த பகுதியில் மட்டும் அவர்கள் போகவில்லை, அவர்கள் தங்கி கொண்டார்கள். அன்றையிலிருந்து இதுவரைக்கும் அவர்களுடைய கையில் தான் அது இருக்கிறது. அவர்கள் வந்து அது ஆசாத் காஷ்மீர் என்று சொல்கிறார்கள், அதாவது விடுதலை அடைந்த காஷ்மீர் என்கிற அர்த்தத்தில்.
ம்.
யார் எந்த பேரில் சொன்னாலும் அந்த பகுதி அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மற்ற பகுதிகளெல்லாம் இந்தியாவுக்கு வந்துவிட்டது. என்றாலும் அந்த காஷ்மீரில் அன்று தொடங்கி அந்த ஒரு பிரச்சனை இன்றளவுக்கும் நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் அது இந்த 370 பிரிவையெல்லாம் நீக்கி அதை வந்து யூனியன் பிரதேசங்களாக மாற்றியதெல்லாம் அந்த காஷ்மீரத்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆமாம்.
அந்த பிரச்சனை இன்றளவுக்கும் தொடர்கிறது. இதுதான் 1948 நடந்த முதல் இந்திய போர். இதற்கு பிற்பாடு அது வந்து 1956 வரைக்கும் வந்து இது ஒரு டொமினியன் அந்தஸ்துள்ள ஒரு குடியரசாகத்தான் pakistan நீடித்து கொண்டிருந்தது. 53 தான் நான் சொன்ன இந்த அகமதியாக்கள் என்பவர்களுக்கு எதிராக வந்த கலவரம், அவர்கள் இராணுவம் உள்ளே வருகிறது.
அகமதியா இருக்காங்க.
அப்போ 56 தான் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை முதலாவதாக எழுதுகிறார்கள். அப்படி எழுதுகிற போதே அது வந்து ஒரு மதச்சார்புள்ள நாடு என்கிற மாதிரி தான் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிறார்கள். நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி ஜின்னா இருந்திருந்தால் இப்படி ஒரு அரசமைப்பு சட்டம் வந்திருக்குமா என்பதை நாம் எல்லாருக்கும் யூகிக்க தான் முடியும். ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வது அப்படி இருக்காது, அவர் செய்திருக்க மாட்டார் என்று தான் கருதுகிறார்கள். இதுதான் வந்து பாகிஸ்தானுடைய முதல் பகுதி, அதாவது 47லிருந்து 58 வரை உள்ள பகுதி.
ம்.
58லிருந்து 71 உள்ள பகுதியை வந்து ரெண்டாவது பகுதியாக பார்க்கலாம். அதை வந்து முதல் இராணுவ ஆட்சி என்று சொல்கிறார்கள். அப்போ அதில் தான் அயூப் கான் வருகிறார்.
ஐயோ.
அப்போது 62இல் தான் அவர் அந்த பிரசிடென்ஷியல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஜனாதிபதி பிரதம மந்திரி என்கிற அமைப்பை கொண்டு வருகிறார்கள். அப்போ 62இல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு போர் நடக்கிறது. அது இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தராத போராக அமைந்து விடுகிறது. அப்போது வந்து pakistan என்ன கருதுகிறது என்றால் இந்தியா வந்து பலவீனமாக இருக்கிறது என்று கருதி மறுபடியும் இந்த காஷ்மீர் பிரச்சனையை தொடர்ந்து 65இல் மீண்டும் ஒரு போர் நடக்கிறது. ஒரு 17 நாட்களுக்கு மேலே அந்த போர் நடக்கிறது. அது கடைசியாக அது பிரிட்டிஷ் அமெரிக்க தலையிட்டாலும் அப்போதைய சோவியத் ஒன்றியத்தினுடைய தலையிட்டாலும் அது நிறுத்தி கொள்ளப்படுகிறது. தாஷ்கண்ட் ஒப்பந்தம் எல்லாம் நமக்கு தெரியும், லால் பகதூர் சாஸ்திரியுடைய காலத்தில். அப்போது வந்து ஆனால் இராணுவ ரீதியாக இந்தியா தான் ஒரு முன்னணியில் இருந்தது என்று தான் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். என்றாலும் அவர்கள் சமரசத்துக்கு ஒப்புக்கொண்டு அந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிற்பாடு அயூப் கானுக்கு பிற்பாடு யாஹியா கான் அப்படிங்கிற ஒரு இராணுவ தளபதி வருகிறார். 67இல் தான் அந்த புட்டோவினுடைய அரசியல் கட்சி PPP என்று இப்போ இருக்கிற கட்சி இருக்கிறது இல்லையா, pakistan மக்கள் கட்சி, pakistan பீப்புள் பார்ட்டி, அது வருகிறது.
pakistan
அவர்கள் இந்த இராணுவத்துக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு ஆதரவாகவுமான குரல்கள் தொடர்ந்து எழுப்பப்படுகின்றன. இதற்கிடையில் வங்கதேசத்தில் தொடர்ந்து எழுச்சி நடந்து கொண்டிருக்கிறது. 1970இல் ஒரு தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலில் மேற்கு pakistan இல் PPP அதிகமான இடங்களை பெறுகிறது. கிழக்கு pakistan ஒட்டுமொத்தமாக ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய அவாமி லீக் கட்சிக்கு தான் ஆதரவு இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அதிகமான எண்ணிக்கையில் உள்ள இடங்களை
ஆமாம்.
முஜிபுர் ரஹ்மானுடைய கட்சி பெற்று விடுகிறது. ஆனால் அதிகாரமெல்லாம் மேற்கு pakistan இல் இருக்கிறவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்கள் வந்து உருதுவைத்தான் தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய பதவிகளையும் மேற்கு pakistan இல் இருக்கிறவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வந்து அதிகாரத்தை கிழக்கு pakistan உக்கு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அப்போ ஒரு சமரச ஏற்பாடெல்லாம் செய்வோம் என்று சொல்கிறார்கள். எதுவும் சரியாக வரவில்லை. அப்போ தான் 71இல் அதற்கு இந்திரா காந்தியினுடைய தலைமையில் ஒரு யுத்தம் நடக்கிறது, நமக்கெல்லாம் தெரியும். இந்தியா வெற்றி பெறுகிறது. ஆயிரக்கணக்கான பாகிஸ்தானிய வீரர்கள் கைது செய்யப்பட்டு பிணை கைதிகளாக வைக்கப்படுகிறார்கள். அதற்கு பிற்பாடு புட்டோ வருகிறார். அவருடைய சமரசத்தின் பேரில் தான் அந்த சிம்லா ஒப்பந்தத்தை தொடர்ந்து அந்த கைதிகளெல்லாம் விடுவிக்கப்படுகிறார்கள். இப்போ அடுத்த கட்டம் வந்து 71லேருந்து 77 வரைக்கும் முதல்ல ஒரு ஜனநாயகம், அப்புறம் ஒரு இராணுவ ஆட்சி. 71லேருந்து 77 வரைக்கும் மறுபடியும் ஒரு ஜனநாயக ஆட்சி வருகிறது. அப்போது தான் அந்த புட்டோனுடைய காலம். இப்போ அவர் இந்தியா pakistan ஐ ஒரு அணு ஆயுத நாடாக மாற்றுகிற முனைப்பில் எல்லாம் அவர் இருக்கிறார்.
அதுக்கப்புறம் 77லேருந்து 88 வரைக்கும் மீண்டும் இராணுவ ஆட்சி வருகிறது. அப்போ தான் ஜியா உல் ஹக் வருகிறார். இந்த ஜியா உல் ஹக் வந்து என்ன செய்கிறார், ஒரு இராணுவ ஆட்சி வருகிறது. அப்புறம் இந்த இராணுவ ஆட்சி என்பது மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அல்ல. அப்போ அவர் தந்திரமாக என்ன செய்கிறார்கள் என்றால், அவர் மத அமைப்புகளுடைய ஆதரவை பெறுகிறார். அது வந்து அவருக்கு ஒரு பேஸை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ பலவித அப்போ தான் வந்து இந்த மத ரீதியாக, அதுக்கு முன்னால் வந்து இந்த மதரசாக்கள்லாம் நூற்றுக்கணக்கில் இருந்தது. இவர் வந்து அதை ஆயிரக்கணக்கில் மாற்றுகிறார். அதை தொடர்ந்து இந்த மதரசாக்களில் தீவிரமாக மார்க்க கல்வியை பயிற்றுவிப்பது அல்லாமல் இந்த தீவிரவாதத்தை முன்னெடுக்கிற விஷயங்களெல்லாம் அவர்கள் செய்ய தொடங்குகிற காலம் அதுதான். இந்த ஷரியா சட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன, அதற்காக நீதிமன்றங்கள் தனியாக அமைக்கப்படுகின்றன. அப்போ ஒரு மத ரீதியான ஒரு சித்தாந்தம் அங்கே இருந்தாலும் கூட இந்த ஜியாவுல் ஹக்கினுடைய காலத்தில் தான் இது ரொம்ப அதிதீவிர பாதையில் அது போனது. அவர் கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகள் ஆட்சி இருந்தார். அந்த பாதிப்பு என்பது இன்றளவுக்கும் பாகிஸ்தானை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. அதாவது அவர் என்ன செய்தார், இராணுவ ஆட்சி என்பதோடு அல்லாமல் அதை தீவிர ஒரு மதவாத ஆட்சியாக கட்டமைத்தார். அப்போ நாட்டு மக்களுடைய கல்வி, மருத்துவம், பொருளாதாரம் போன்றவைகளெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு மதம் எல்லாவற்றிலேயும் முன்னுக்கு வருகிற அப்போ அதுக்கு முன்னாலேயும் இருந்தது.
அப்பதான் மாறி இருக்குது எல்லாமே.
ஆனால் இது வந்து அவர் ரொம்ப வேகமாக, அதாவது அவருக்கு வந்து ஒரு தார்மீக ஆதரவு வேண்டும் என்பதற்கு அவர் மதத்தை பயன்படுத்தி, மத குருமார்களை பயன்படுத்தி ரொம்ப முன்னாலே கொண்டு வந்தார். அதற்கு அடுத்தது மறுபடியும் ஒரு ஜனநாயக ஆட்சி வருகிறது. பெனாசிர் புட்டோ வருகிறார், அப்புறம் நவாஸ் ஷெரீஃப் இவர்களெல்லாம் வருகிறார்கள்.
நவாஸ் ஷெரீப்.
அது 88, 89 காலகட்டம், 99 வரைக்கும் அது நீடிக்கிறது. அப்புறம் 99 2007 வரைக்கும் மறுபடியும் முஷ்ரஃப்னுடைய ஆட்சி வருகிறது. சௌகத் அசீஸ் அவருடைய ஆட்சியெல்லாம் வருகிறது. அப்போ 2008லேருந்து 2019 வரைக்கும் மறுபடியும் ஒரு ஜனநாயகத்துக்கான முயற்சிகள்லாம் நடக்கிறது. கிலானி எல்லாம் அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வருகிறார். 2020 இந்த கொரோனா காலத்தில் எல்லா நாடுகளையும் போல் pakistan பாதிக்கப்பட்டது. இப்போ மேலதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இராணுவம் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி என்று மாறி மாறி வந்தாலும் கூட ஒன்று நேரடியாக இராணுவ ஆட்சி இருந்திருக்கிறது, அல்லது ஜனநாயக ஆட்சி நடந்த போதும் இராணுவத்தினுடைய அதீத செல்வாக்கு இருக்கிறது. இப்போதெல்லாம் இந்த
இப்போ கூட இம்ரான் கானை ஒதுக்கி வைக்கிறது கூட இராணுவத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு இல்லையா?
இராணுவத்தினுடைய முக்கிய பங்கு இருக்கிறது. அவர் இப்போ இன்றைக்கு
இன்னைக்கு கூட இந்த பட்டம் கொடுத்தது கூட அவர் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு, ஃபீல்டு மார்ஷல் கொடுத்தது.
ஆமாம் இது பண்ணிட்டுருக்கிறார், கொடுத்தது. ஆகவே இப்போ இது வந்து ஒரு முழுக்க ஒரு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த ஆட்சியாகத்தான் அவர்கள் ஜனநாயக மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு கொண்டு வந்தாலும் அவர்களும் இராணுவத்திற்கு அடங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது.
அப்படி பார்த்தா இப்போ பிரதமர், அதிபர், இராணுவ தளபதி இந்த 3 பேர்ல இப்போதைக்கு இராணுவ தளபதிக்கு தான் அதிகமான பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா pakistan?
அதாவது அவங்க அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் வந்து பிரதமர் நம்ம ஊர் மாதிரி தான். பிரசிடென்ட் என்பது, ஜனாதிபதி என்பவர் இந்த மாதிரி எலக்ட்ரல் காலேஜ் எல்லாம் பல்வேறு பேர் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர். அப்போது இது இப்போ இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடாக இருந்தால் பிரதமருக்கு தான் அதிகமான அதிகாரம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நடப்பில் பார்த்தீர்கள் என்றால் அது இராணுவ தளபதிகளுக்கு தான். அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் பல முறை அது திருத்தப்பட்டிருக்கிறது. அது ஜியாவுல் காலத்தில் தான் அது கூடுதலும் இராணுவத்துக்கும் மதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து திருத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் அவர்கள் வந்து அதிகமான பாதிப்பை அந்த நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
இப்போ நீங்கள் இந்த செட்டப்பை தவிர, அதாவது பிரதமர், அதிபர், ராணுவ தளபதி இந்த செட்டப்பை தவிர ஐஎஸ்ஐக்கும் அங்கே ஒரு வலிமையான ஒரு இது இருக்குது.
வலிமையான.
ஏன்னா இவர் இப்போதைய ராணுவ தளபதி முன்ன ஐஎஸ்ஐ தலைவராக இருந்தவர் தான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஐஎஸ்ஐயுடைய பங்கு என்ன சார் pakistan?
அது அடிப்படையில் வந்து எல்லா நாடுகளையும் போல ஒரு உளவு அமைப்பு.
ம்
ஆனால் இப்போ pakistan இல் இருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்ஐ என்பது மிகவும் செல்வாக்கு வாய்ந்ததாக, எல்லா இடங்கள்லையும் ஊடுருவக்கூடியதாக, பல நாடுகள்லையும் இப்போ இந்தியாவில் கூட நம்ம பல முறை செய்திகளில் படிக்கிறோம், ஐஎஸ்ஐக்கு ஒரு துப்பு சொன்னார்கள்.
ம் ம்
அப்போ நம்ம நம்ப முடியாத ஆட்களெல்லாம் pakistan உக்காக உளவு வேலை பார்த்தார்கள் என்றெல்லாம்.
ம்.
அந்த அளவுக்கு அவர்கள் ஊடுருவி எல்லா இடங்கள்லையும் இருக்கிறார்கள். அதற்கான கோடிக்கணக்கான ரூபாய் பணம் செலவழிக்கப்படுகிறது. அங்கே ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பாக இருக்குது. அதனால தான் தேர்ந்தெடுத்து ஜனநாயக போகிற அமைப்புகள் கூட இந்த ஐஎஸ்ஐக்கும் இராணுவத்திற்கும் அடங்கி போக வேண்டியவர்களாக இருக்கிற ஒரு துரதிருஷ்டமான சூழ்நிலை தான் அங்கே இருக்கிறது.
pakistan வந்து இந்தியாவை மாதிரி அவங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சம் வளர்ச்சி நோக்கியாக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அவங்க வந்து எல்லாத்துக்குமே கஷ்டப்படுறாங்க, வெளிநாட்டு பணம் கேட்க முடியாது. இந்த அளவுக்கு pakistan பின்தங்கியதுக்கு என்ன காரணம்?